நமது நத்தத்தில் ஒரு இனிய உதயம். ஸ்ரீ விநாயகா ஏஜென்சி அண்ட் ஹோம் அப்ளையன்சஸ். நம்பிக்கை, நாணயம், கைராசி. வரும் 16/11/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் இனிதே ஆரம்பம். திறப்பு விழா சலுகையாக ஃப்ரிட்ஜ் ரூபாய் 13,999 முதல், வாஷிங் மிஷின் ரூபாய் 6,499 முதல், மிக்சி ரூபாய் 1,999 முதல், எல்இடி டிவி ரூபாய் 5,999 முதல், பீரோ ரூபாய் 5,499 முதல், கேஸ் அடுப்பு ரூபாய் 1,499 முதல், குக்கர் ரூபாய் 699 முதல், சீலிங் ஃபேன் ரூபாய் 1,799 முதல், கிரைண்டர் ரூபாய் 2,999 முதல், ஏர் கூலர் ரூபாய் 4,999 முதல், சோஃபா ரூபாய் 13,999 முதல் எங்களிடம் கிடைக்கும். மேலும் TV, fridge, washing machine, grinder, mixie, கட்டில் மற்றும் சில்வர் பாத்திரங்கள் என அனைத்தும் மிக குறைந்த விலையில் உடனுக்குடன் கிடைக்கும். மேலும் கல்யாணம், காதுகுத்து என அனைத்து விசேஷங்களுக்கும் மொத்த சீர்வரிசை பொருட்களும் ரூபாய் 50,000 சீர்வரிசை, ரூபாய் 1,00,000 சீர்வரிசை, ரூபாய் 1,50,000 சீர்வரிசை உடனுக்குடன் கிடைக்கும். உங்கள் இல்லங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்க வாருங்கள் ஸ்ரீ விநாயகா ஏஜென்சிஸ். குறிப்பு: திறப்பு விழாவிலிருந்து 30 நாட்கள் வரை 10,000 ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் 3 பேர் தேர்வு செய்து 32 இன்ச் எல்இடி டிவி இலவசமாக வழங்கப்படும். பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் சிறப்பு பரிசுகளும் காத்திருக்கின்றன. Sri Vinayaka agencies and home appliances, AK கண் மருத்துவமனை அருகில், கொட்டாம்பட்டி மெயின் ரோட், நத்தம் அவுட்டர்.